அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல், 100 ஆண்டுக்கு பிறகு சூரிய கிரகணம் நிகழப்பெறப்போகிறது. அதாவது வருடத்திற்கு 2 முறை சூரிய கிரகணம் நிகழ்ந்தாலும் சில கிரகணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிசயத்தை தரக்கூடிய வகையில் நிகழும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் 100 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழப்பெறப்போகிறது. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது அப்படின்னு சொன்னாலும், பொதுவாகவே கிரகணங்கள் அப்படிங்கிறது சுபகாரியங்களுக்கோ அல்லது மங்களகரமான நாளாகவோ கருதப்படுவது கிடையாதுங்க. நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி நிகழ இருக்க நிலையில் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, எந்தெந்த பகுதிகளெல்லாம் இந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியும், இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தின் போது என்னெல்லாம் நிகழும், வானத்தில் நடக்கக்கூடிய இந்த அதிசய நிகழ்வின் போது என்னெல்லாம் நடைபெறும் போன்ற பல்வேறு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்று நிகழப்போகிறது. நெருப்பு வளைய கிரகணமாக தோன்ற இருக்கக்கூடிய இந்த கிரகணம் எத்தனை மணிக்கு ஏற்படுகிறது, எந்தெந்த பகுதிகளெல்லாம் இந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்கலாம், எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் நாம் மேற்கொள்ளணும், இந்த கிரகணத்தால் ஏதேனும் தோஷங்கள் உருவாகுமா அல்லது கிரகணத்தின் போது நமக்கு ஏதேனும் பாதிப்புகள் விளைவுகள் ஏற்படுமா அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அமாவாசை தினத்தில் தாங்க சூரிய கிரகணம் நிகழும். சூரிய கிரகணமானது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியனை சந்திரன் மறைக்கிறதுனால சூரிய கிரகணம் ஏற்படுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பித்ருபட்சம் அப்படின்னு முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய நாளில் இந்த சூரிய கிரகண நிகழ்வு நடைபெறுதுங்க.
இந்த சூரிய கிரகணம் எத்தனை மணிக்கு ஏற்படுது, எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, நெருப்பு வளைய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 மணிக்கு நிறைவடையுது. நெருப்பு வளையம் போன்று தோன்றக்கூடிய கிரகணத்தின் உச்ச நிலையானது நள்ளிரவு 12:15 மணிக்கு ஏற்படுதுங்க. இந்த கிரகணத்தின் போது இந்த கிரகணத்தை நாம் எங்கெல்லாம் பார்க்கலாம்? குறிப்பாக இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த சூரிய கிரகணம், அதாவது இந்த வருடம் 2024வது வருடத்தில் ஏற்படக்கூடிய 2 சூரிய கிரகணங்களையும் நம்மளால் இந்தியாவில் பார்க்க முடியாது. முதல் சூரிய கிரகணம் கடந்த ஏப்ரல் மாதம் நடந்துச்சு. அந்த சூரிய கிரகணத்தையும் நம்மளால் பார்க்க முடியல. அதே மாதிரி இந்த கிரகணம், அதாவது இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரகணத்தையும் நாம் இந்தியாவில் பார்க்க முடியாது. ஏன்னா இது இரவு நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு கிரகணமாக அமைந்திருக்கு. எந்த பகுதியிலலாம் இந்த சூரிய கிரகணத்தை தெளிவாக காண முடியும், தெளிவாக தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென் அமெரிக்காவினுடைய பெரும்பாலான பகுதிகளில் இந்த கிரகணத்தை நம்மளால் கண்டிப்பாக பார்க்க முடியும். வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக், அண்டார்டிகா பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரிய கிரகணத்தின் ஒரு பகுதியாவது நம்மளால் நிச்சயம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்தியாவில் நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய நேரப்படி பார்த்தோம் அப்படின்னா இரவு நேரத்தில் இந்த கிரகணம் ஏற்படுகிறது. இந்தியா, ஆசியா இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. இந்த இரு நாடுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணத்தை, அதாவது 2024வது வருடத்திற்கான இரண்டாவது கடைசி சூரிய கிரகணத்தை நம்மளால் இந்தியாவில் இருந்தும் பார்க்க முடியாது, ஆசியாவில் இருந்தும் நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆசியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரத்தில் இந்த கிரகணம் நிகழறதுனால நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் நாம் இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னாலும் கூட இதனுடைய தாக்கம் ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னாலும் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாலும் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான மாற்றத்தையும் தாக்கத்தையும் அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த கிரகணம் அமைகிறது. அதனால் சில ராசிக்காரர்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வர்றதுனால சூரிய கிரகணம் ஏற்படுதுங்க அப்படிங்கிறத நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சூரியனை முழுமையாக மறைக்கக்கூடிய வண்ணம் சந்திரன் வருது. அதனால மறைக்கப்பட்ட பகுதியை சுற்றி ஒரு ஒளிவட்டம் போல நெருப்பினால் வளையம் அமைந்தது போன்று தோன்றக்கூடிய ஒரு அமைப்பை அது வானத்துல நிகழ்த்தும். இதுதான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இது நம்ம எப்படி பார்க்கலாம், சூரிய கிரகணம் நாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சூரியனை நம்மளால் வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது, பார்ப்பதும் கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சூரிய கிரகண நேரத்தில் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சூரியனை உற்று நோக்கி பார்க்கும்போது அதனுடைய ஒளியானது நம்மளுடைய கண்களை பாதிக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சூரிய கிரகணத்தின் போது சூரியனை நாம் வெறும் கண்களால் பார்க்கிறது முற்றிலுமாக தவிர்ப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா கண்கள் பாதிக்கப்படக்கூடும். இதனால் கடுமையான, அப்படி இல்லைன்னா நிரந்தர பார்வை கோளாறு ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. சோலார் ஃபில்டர் அப்படி இல்லைன்னா சூரிய வடிகட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களை வைத்து நாம் கிரகணத்தை பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்காகவே விற்கப்படக்கூடிய தனித்துவமான கண்ணாடியை நாம் பயன்படுத்தி கிரகணத்தை கண்டு ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சூரியனினுடைய பிம்பத்தை ஒரு வெள்ளை திரையில் அப்படி இல்லைன்னா சுவரில் விழும்படி வைத்து அதில் கூட நாம் சூரியனை அந்த கிரகணத்தை நம்மளால் கண்டு ரசிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக நாம் சூரிய கிரகணத்தை பார்க்கலாம். ஆனால் நாம் சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. அது நம்மளுடைய கண்களை வெகுவாக பாதிக்கும். கண்களை பாதிப்பது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனைகளையும் அது கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த சூரிய கிரகணத்தின் போது பார்த்திங்க அப்படின்னா அமாவாசை அன்று நிகழக்கூடிய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தலாம், சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். இந்த கிரகணம் மகாலயபட்ச அமாவாசை நாளில் நிகழ்வது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது என்றாலும் ஆன்மீக ரீதியாக இது சுபகாரியமாக கருதப்படுவது கிடையாதுங்க. வேத சாஸ்திரங்களின்படி சூரிய சந்திர கிரகணம் மனித வாழ்க்கையிலையும் நாட்டையும் உலகத்தையும் நேரடியாக பாதிக்கிறது. இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி மகாலயபட்ச அமாவாசை அன்று நிகழுது. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெற வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணம் காரணமாக மிதுனம், கடகம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க வாய்ப்புகள் இருக்கு. மற்ற ராசிக்காரர்கள் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் நாம் சீக்கிரமாகவே நம்மளுடைய தான தர்ப்பணங்களை விரைவில் முடித்து கொள்வது, பகல் நேரத்தில் முடித்து கொள்வது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம்.